Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, வசியம் முதலான அஷ்டகர்ம வேலைகள் முதல் பலவிதமான சித்துக்களை அதிவேகத்தில் செய்யக்கூடிய ஜின் வசிய முறை, இது எப்படி செய்கிறது, இது எப்படியெல்லாம் வந்து பிரயோகப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Sri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து இந்த ஜின்னை எப்படி சாமி வசப்படுத்துறது, நாங்களும் வந்து 48 நாள் விரதம் இருந்து மந்திர உச்சாடனம் கொடுக்குறோம், 90 நாள் விரதம் இருந்து மந்திர உச்சாடனம் கொடுக்குறோம், இந்த மாதிரி நாங்களும் இன்னும் வந்து நிறையா பக்கம் போய் வாங்கிட்டு வந்து அவங்க சொல்கிற மாதிரிலாம் பூஜா முறைகள்லாம் செய்கிறோம். ஆனால் வந்து அந்த ஜின்னு வந்து சித்தியான மாதிரியே தெரில சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறேன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை வச்சு என்ன மாதிரியான காரியங்கள்லாம் பண்ணலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த அஷ்டகர்ம வேலைகள், வசியம், மோகனம், ஆகர்ஷணம், வித்வேஷனம், தம்பனம், மாரணம், உச்சாடனம், பேதனம் என்று சொல்லக்கூடிய இந்த அஷ்டகர்ம வேலைகள் முதல் பலவிதமான சித்துக்களை வந்து ரொம்ப அதிவேகத்தில் வந்து செய்யக்கூடிய ஆற்றல் வந்து இந்த ஜின்னுக்கு இருக்குன்னு சொல்லி Sidder நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்காங்க. சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மூன்றாம் பிறை நாள் அன்னைக்கு தான் இதை நீங்கள் வந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் பிறை நாள் அன்னைக்கு தான் இதை நீங்கள் வந்து ஆரம்பிக்கணும் நீங்கள் முதல்ல. சரிங்களா? அந்த அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, Sidder நூட்களில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், மலை முகடுகளில் வந்து நீங்கள் அமர்ந்து இதற்கு வந்து பூஜா முறைகள், பூஜா பிரயோக முறைகள்லாம் செய்யணும்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி மலை முகடுகள் வந்து கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வெட்ட வெளி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த வெட்ட வெளியில் அமர்ந்து கூட நீங்கள் இந்த பூஜை வந்து நீங்கள் வந்து முறையாக செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஜின்னினுடைய ஆற்றல் வந்து நல்லா பரிபூர்ணமாக இறங்குறதை நீங்கள் வந்து கண்கூடாவே உணரலாம். சரி, இது எப்படி பண்ணணும்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் பிறை நாள் அன்னைக்கு இந்த மாதிரி வந்து எதனாவது மலை முகடுலையோ அப்படி இல்லைன்னா இந்த வெட்ட வெளியில், சரிங்களா, இந்த மாதிரி எதனாவது ஒரு இடத்த வந்து நீங்கள் முறையாக தேர்வு பண்ணிக்கணும். தேர்வு பண்ணி அந்த இடத்த வந்து நல்லா வந்து சுத்தம் பண்ணிக்கணும். சுத்தம் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, அந்த நீங்கள் தேர்வு பண்ணக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாறை இருக்கணும். சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து வெட்ட வெளியே எடுத்தீங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த இடத்துல வந்து எதனாவது பாறை இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். சரிங்களா? நல்லா வந்து பாறை இருக்கணும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த பாறைக்கு வந்து ஒரு சில ஈர்ப்பு சக்திகள் வந்து இருக்குது. அது வந்து இந்த பிரபஞ்ச ஆற்றலை வந்து ஈர்க்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த பாறைக்கு வந்து இயற்கையாகவே இருக்குது. அப்படி நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி அந்த பாறையில் வந்து என்ன பண்ணணும்னா, இந்த வெல்லம் இருக்கு இல்லைங்களா, வெல்லத்தை வந்து நல்லா பாகு மாதிரி கடைஞ்சிக்கிறீங்க. வெல்லத்தை வந்து பாகு மாதிரி கடைஞ்சி நல்லா வந்து மெழுகு பதத்தில் இது பண்ணிக்கணும். நல்லா கடைஞ்சி இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க வந்து சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும். சரிங்களா? அதாவது மேக்ஸிமம் வந்து இரவு 12 மணிக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி Sidder நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த மாதிரி வந்து இந்த பாகு வந்து நல்லா வந்து கடைஞ்சிக்கிறீங்க. பாகை நல்லா கடைஞ்சிக்கிட்டு முறையாக வந்து நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கேன். சக்தி வாய்ந்த ஜின்ன ஆகர்ஷண எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை வந்து முறையாக அந்த பாகில் வந்துட்டு வரைஞ்சிக்கிறீங்க. பாகில் வந்து நல்லா வரைஞ்சிக்கிட்டு முறையாக வந்து இந்த பாகை வந்து சுற்றி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, 8 தேங்காய் எண்ணெயில் வந்து தீபம் போடுறீங்க. சரிங்களா? 8 தீபம்.
அதாவது வந்து இந்த 8 திக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, இந்த 8 திக்குக்குமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தேங்காய் எண்ணெயினால் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக வந்து இதற்கு வந்து உண்டான படையிலெல்லாம் வந்து அந்த பாறையை சுற்றி வந்து நீங்கள் முறையாக இறச்சி விட்டுறணும். மேக்ஸிமம் வந்து இந்த இனிப்பு, அதாவது இனிப்பு பண்டங்கள், அதாவது வந்து இனிப்பு பூந்தி இப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து மேக்ஸிமம் வந்து இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். அந்த மாதிரி வந்து படையிலலாம் போட்டுடணும். படையிலலாம் போட்டுட்டு நீங்கள் வந்து முறையாக வந்து அமர்ந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய உள்ளங்கைகளையும் உள்ளங்கால்களையும் என்னென்னு கேட்டிங்கன்னா, கஸ்தூரி அத்தர் வந்து எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கஸ்தூரி அத்தரை வந்து கடையில் விற்பாங்க, அது நீங்கள் வாங்கிக்கலாம். கஸ்தூரி அத்தர்னு சொல்லி கேட்டிங்கன்னா கடையிலலாம் கிடைக்கும். இந்த ஜவ்வாது அத்தர் இந்த மாதிரிலாம் வந்து கஸ்தூரி அத்தர்னு சொல்லி ஒன்று இருக்கும். அது நீங்கள் வந்து முறையாக காசு கொடுத்து வாங்கிட்டு அதே வந்து உங்களுடைய உள்ளங்கைகள்லையுமே உள்ளங்கால்கள், உங்களுடைய தொப்புள் கொடி, அதே மாதிரி உங்களுடைய வாய்க்கு கீழே, சரிங்களா, அதே மாதிரி உச்சந்தலையில் இங்கெல்லாம் நீங்கள் முறையாக வந்து சிறிதளவு சிறிதளவு நல்லா தடவிக்கிறீங்க. அதே மாதிரி உள்ளங்கைகளையும் உள்ளங்கால்களையும் நல்லா தடவிக்கணும். நல்லா தடவிக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அமர்ந்து சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன், சரிங்களா. நல்லா வந்து வாசனை மிகுந்த புஷ்பங்கள் முறையாக பயன்படுத்தணும். நல்லா சக்தி வாய்ந்த மந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த மந்திரத்தை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நிலாவை பார்த்துக்கணும், சரிங்களா. அதாவது வந்து வானத்தை அண்ணாந்து நிலாவை பார்த்து இந்த மந்திரத்தை சொல்லி கீழே குனிஞ்சு அந்த நீங்கள் வரைஞ்சி வச்சுருக்கீங்களா அந்த எந்திரம், அந்த எந்திரத்தை பார்க்கணும். ஒரு தடவை அதாவது நிலாவை பார்த்து ஒரு தடவை மந்திரத்தை சொல்லிவிட்டு கீழே குனிஞ்சு இதை பார்க்கணும். திரும்பியும் வந்து நிலாவை பார்த்து மந்திரத்தை சொல்லிட்டு திருப்பி கீழே குனிஞ்சு இதை பார்க்கணும். திருப்பியும் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா 1008 தடவை நீங்கள் வந்து இந்த மந்திர உச்சாரணம் கொடுக்குற மாதிரி இருக்கும். எப்போ வரைக்கும் கேட்டிங்கன்னா, பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு 3 நாள் 4 நாள் இந்த பூஜை பண்ண பண்ணவே அந்த ஜின்னினுடைய ஆற்றல் வந்து உள்ளே அங்கே வர்றது வந்து நல்லா வந்து அனுபவபூர்வமாகவே உணர முடியும். பலவிதமான விஷயங்கள், அமானுஷ்ய விஷயங்கள்லாம் அந்த இடத்துல வந்து நடக்கிறத வந்து கண்கூடாக பார்க்கலாம்னு சொல்லி Sidder நூட்களில் குறிப்பிட்டிருக்காங்க. இதை நீங்கள் வந்து முறையாக சித்தி பண்ணிக்கிட்டீங்கன்னா இதை வச்சு அஷ்டகர்ம வேலைகள்லேருந்து எண்ணற்ற அநேக சித்துக்கள் வந்து நீங்கள் வந்து அதிவேகத்தில் செய்யலாம், சரிங்களா. இதை நீங்கள் இதை வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Sri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.